Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் ஜோதி நரசிம்மன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் முதலர்.
வணக்கம் வணக்கம் தோழர். வணக்கம்.
kallakurichi கள்ளச்சாராய மரணம் அப்படின்றது எண்ணிக்கை கூடிக்கிட்டே போயிட்டு இருக்குது. நேத்துல இருந்து இப்ப இன்னைக்கு நாற்பது பேர் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. மொத்தமா இருபத்தொன்பது பேரை ஒரே இடத்துல வச்சு தகனம் செய்யறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த பகுதியே வந்து ஒரு பதட்டம் ஆயிருக்குது. ஒரே தெருவுல பத்து பேர் இறந்துருக்கிறாங்க, ஒரே பகுதியில இவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய சிக்கலா இருக்குது. கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லப்படுகிறது. ஆனால் போன ஆண்டும் இதே மாதிரி வந்து கள்ளச்சாராய மரணம் அப்படின்றது நடந்தது. இருபத்தி ஏழு பேர் செங்கல்பட்டுல விழுப்புரத்துல நடந்ததை நம்ம பார்த்தோம். இந்த முறையும் கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க. என்ன நடக்குது அந்த பகுதியில்?
அதாவது தோழர், இது விழுப்புரம் மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம், விழுப்புரம், kallakurichi, கடலூர் இந்த மாவட்டம் முழுக்க பெரிய அளவில் தொழிற்சாலைகள் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லூரிகள் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு பகுதியாக இருந்துச்சு. ஆஹ் இந்த நிலையில இங்க வந்து கூலி தொழிலாளிகள் தான், விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகள் தான். இப்போ விவசாயம் மற்றும் சின்ன சின்ன தொழிற்சாலைகள்ல வேலைக்கு போற கூலி தொழிலாளிகள் தான். அவர்களுக்கான கல்வி அறிவு கூட இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தொடர்ந்து இது போன்ற போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான குடும்பங்கள் தான் நிறைய குடும்பங்கள் இருக்குது. இது வந்து புதுசா அப்படி ஒன்றும் பார்க்கறது மாதிரி இல்லை இங்கே. இது சாதாரணமா என்னன்னு கேட்டா அவர் குடிக்கிறவர் அவ்வளவுதானே, அது ஒரு பெரிய பழக்கமா பார்த்துக்கிறது இல்லை. ஆனால் இது வரம்பு மீறி போகும்போது தான் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் இதெல்லாம் நடைபெறும். இப்போ இறந்து போனவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பெண்கள் குடிக்கிறது கூட ஒன்றும் பெரிய அவமானமா யாரும் பார்க்கல. அப்ப அந்த அளவுக்கு அவங்க அவங்க கிட்ட வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாததுதான் இதுக்கு ஒரு காரணமா பார்க்க முடியும்.
இப்போ இவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஏற்கனவே வந்து கள்ளச்சாராயத்தினால் நிறைய பேர் இறக்குறாங்கன்னு சொல்லி தான் வந்து டாஸ்மாக் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒயின் ஷாப் அப்படிங்கிறதெல்லாம் திறக்கப்பட்டுச்சு. இன்னும் கள்ளச்சாராயம் ஓடுது அப்படின்னு சொன்னா என்ன, அரசு தடை விதிச்சிருக்குது. ஆமா, அப்ப காவல்துறை வந்து அங்க என்ன பண்றாங்க, மாவட்ட நிர்வாகம் என்ன பண்றாங்க, கலெக்டருடைய பதில் எல்லாமே பொறுப்பு இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலெக்டர் வந்து அப்படி இந்த முதல்லயே ஒரு ரெண்டு பேர் இறந்த போது கூட அவர் வந்து ஒழுங்கா பதில் சொல்லியிருந்தாரு, ஒழுங்கா ஒழுங்கா அதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னு இவ்வளவு பேர் இறந்திருக்க மாட்டாங்க. இந்த சுரேஷ், பிரவீன் அந்த ரெண்டு பேர் இறந்த பிறகு அவர்கள் வீட்டுக்கு போனவங்களும் மறுபடியும் அதே கள்ளச்சாராயத்தை குடிச்சுதான் இவ்வளவு பேர் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்கலாம் சொல்றாங்க. இப்போ கலெக்டரும் அதில் அக்கறை இல்லாம இருந்திருக்கிறாரு, காவல்துறையும் அக்கறை இல்லாம இருந்திருக்கு. ஒரு காவல் நிலையத்தில் உள்ள மொத்த அதிகாரிகளும் மொத்தமா மாறி இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் என்ன காரணம்?
இது ஒரு வகையில ஏற்றுக்கொள்ள விஷயமா தான் இருக்குது. கலெக்டர் வந்து காலையில இறந்து நாலு பேர் இறந்து போகும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரெண்டு பேருக்கு வயிற்றுப்போக்கு, அதான் அந்த காரணம் தான், சாராயம் காரணம் இல்லை ஆஹ் அதுக்கு பிறகு இன்னொருத்தருக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை, அவர் இறந்து போனாரு, அதனால எப்படி சாராயம்னு சொல்லிட முடியும், தவறான செய்தி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டே நடத்தாரு கலெக்டர். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அடுத்து அடுத்து குடிச்சதுனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே குடிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க உடனே விழிப்புணர்வோடு மருத்துவமனைக்கு போகாம தடுத்து நிறுத்தி வைக்கிற வேலையாவே ஆகிப்போச்சு. அதனாலதான் இந்த சாவு வந்து அதிகரிச்சு. நீங்க சொல்ற மாதிரி அது கரெக்டு தான். இல்லைன்னா அவங்க உடனடியாக மருத்துவ சேவை ஏற்படுத்தியிருப்பாங்க, உடனடியாக அவங்க உயிர் காக்கப்பட்டிருக்கும், இந்த நிலைமை வந்திருக்கும். ஆனா கலெக்டர் யாரோ சொல்லுகிற ஒரு அறிவுரையை கேட்டுட்டு இப்படி உடனடியாக அவசரப்பட்டிருக்காரு. அது தமிழக அரசாங்கத்துக்கு கூட அவங்க தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படிதான் கலெக்டர் த தான் தோன்றித்தனமா ஒரு வேலையை செய்ததுனாலதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு அங்கே ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது யாரும் மறுக்க முடியாது. அது வந்து தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர எல்லாருக்கும் அது புரியும். அது மட்டும் இல்லாம இதுக்கான மருத்துவ வசதிகள் வந்து போதிய அளவு சென்னைக்கு உட்பட்ட நகரங்கள்ல எல்லா மாவட்டங்களையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட இது போன்ற செயல்கள் ஏற்படும் போது தடுத்து நிறுத்துகிற ஒரு பெரிய மருத்துவ உபகரணங்கள் இல்லாத ஒரு மருத்துவமனைகளாகவே இது பார்க்கப்படுகிறது. ஜிப்மர்ல கொண்டு போய் சேர்த்து கூட மூணு பேர் இறந்து போயிடறான், சேலத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது கூட மூணு பேர் இறந்து போயிடுறான், போற வழியில இறக்குறான். அப்ப அதுக்கான போ போதிய அளவு மருத்துவ வசதிகள் இல்லாதது இது காட்டுறது. சென்னை ஸ்டான்லி போன்ற பெரிய ராஜீவ்காந்தி போன்ற மருத்துவமனைகள் தான் இதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எல்லா மாவட்ட மருத்துவமனைகளிலும் இது போன்ற ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்க வேண்டும், அதுக்கான ஏற்பாடுகளை தமிழக அரசாங்கம் ஏற்படுத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் இதை பார்க்க முடியும்.
ஓகே, இப்போ மரணத்தை தடுப்பது குறித்து பேசுறீங்க, ஆனா கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதற்கு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ கிட்டத்தட்ட அவர் கோவிந்தராஜ் கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இருநூறு லிட்டர் அவர்கிட்ட இருந்து கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. அப்போ ஒரு நபர், ஒரு லோக்கல்ல வியாபாரம் பண்ற ஒரு நபர்கிட்ட இருநூறு லிட்டர் இருக்குது அப்படின்னு சொன்னா இன்னும் அந்த மாவட்டம் முழுக்க எவ்வளவு நடக்கும் அப்படின்லாம் ஒரு அதிர்ச்சியா இருக்குது இல்லையா அந்த விஷயங்கள்ல.
குறிப்பா இப்ப அவர் மேல வந்து எழுபது வழக்குகள் மேல நிலுவையில் இருக்குது சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டங்களை கடுமையாக்கப்பட வேண்டும், அப்பதான் இந்த மாதிரி குற்றங்கள் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றது சொல்லுவாங்க. அது உண்மைதான். அது இந்த எழுபது வழக்குகள்லையும் அவர் கைது செய்யப்பட்டிருப்பார், பத்து நாள் சிறையில் இருந்திருப்பார், வெளியில் வந்திருப்பார், கைது செய்யப்பட்டிருப்பார், பத்து நாள் சிறையில் இருந்திருப்பார், வெளியே வந்திருப்பார். அதுக்கு பிறகு அந்த வழக்கு நீதிமன்றத்துல வாய்தாவா கூட வரவழைக்கப்படுவதில்லை. அது பத்து நாள் இருக்கிற வரைக்கும் தான் தண்டனை. அதனால இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சாராயம் விற்கிறதா பத்து நாள் ஜெயிலுக்கு போனோம், அவ்வளவுதானே, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி இந்த மனநிலைக்கு மாறிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை கட்டுப்படுத்தவே முடியாதா அப்படின்னு கேட்டா கட்டுப்படுத்த முடியும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பழமை வாய்ந்த போலீஸார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா பாக்குறது இல்லை. புதுசா வருகிற இளைஞர்கள் அதை செய்ய போனாலும் கூட அவர்களை தடுத்து நிறுத்திடுறாங்க. அவர்களுக்கு வேற ஏதோ ஒரு பண ஆசை காட்டி இதை முடிச்சிடுறாங்க. அதனால இந்த பகுதி இப்ப க kallakurichi பகுதியில பாத்தீங்கன்னா ஆஹ் இது கிட்டத்தட்ட காலங்காலமா நாங்கெல்லாம் கூட அந்த kallakurichiக்கு எங்கேயோ போயிருக்கும் போது இந்த பகுதியில் தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி பேரை சொன்னா முதல்ல அங்கே நிற்காத, கொஞ்சம் தள்ளி வந்து நில்லுங்க, அங்கே போலீஸ் வருவாங்க, இல்லைன்னா எவனா குடிச்சிட்டு வருவான் அப்படின்னு இப்போ இல்லை, பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இது காவல் நிலையத்திலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு பகுதி, பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு பகுதி, இந்த ஒரு பிரதானமான பகுதிக்குள்ள இப்படியான ஒரு சூழல் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காவல்துறையோட மெத்தன போக்கு, அதனால என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்றதா. இப்போ உயிரிழப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் நூற்றி ஐம்பது இரநூறு பேர், ஐம்பது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் வந்து சாராயம் விற்றதாக கைது செய்வாங்க. இந்த நடவடிக்கை ஏன் முன்னாடி எடுக்கவில்லை என்று தான் நம்மளுடைய கேள்வி. காவல்துறை அது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் இது போன்ற சாவுகளை தடுத்து நிறுத்தத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓகே, இப்போ நீங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ பாதிப்பை தவிர்த்திருக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா காவல் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள பகுதியில் தான் விற்பனையே நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அங்க கல்வராயன் மலை அப்படின்னு சொல்லி ஒரு மலை சொல்றாங்க, அங்கதான் சாராய உற்பத்தியெல்லாம் நிறைய நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க ரொம்ப காலமா இது நடக்குது, நான் சின்ன வயசுல இருக்கும்போது பாத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் விமர்சனம் என்ன சொல்றாங்க, திமுக ஆட்சி வந்து வந்து பிறகுதான் அப்படி நடக்குது, போன வருஷமும் நடந்துச்சு இந்த வருஷமும் நடக்குது பாருங்க, இப்படி ஒரு விமர்சனம் வருது இல்லையா?
இல்லை இல்லை இதுல வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இப்படிலாம் ஆட்சி வர தேவை. சாராய வியாபாரிகள் எந்த ஆட்சி வந்தாலும் அவர்கள் மாமூல் கொடுத்து சாராயம் ஓட்டுறதுல தெளிவா இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய ஊடகங்கள் கூட அந்த செய்தியை பதிவு செஞ்சுட்டே இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஏதோ கல்லூராயன் மலையில காய்ச்சுகிற பட்ட சாராயம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர அது கிடையாது. இது ஏன்னா ஏன்னா மெத்தனால் அளவு எத்தனால் அளவு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவத்துறையே இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்தமா ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்டுகிற சாராயம். இது இது எல்லா சாராய வியாபாரிகளுக்குமே இது தெரியும். சாதாரணமாக கிராமங்கள்ல இருக்க வரைக்கும் ஒன்பதாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் ஒரு டேங்கர் லாரியில கடத்திட்டு வராங்க. இப்போ இரநூறு லிட்டரு ஐம்பது லிட்டரு ஒரு ஒவ்வொரு சாராய சின்ன சாராய வியாபாரியில குறைஞ்சபட்சம் ஐம்பது லிட்டர் தான் வாங்க முடியும். பெரிய வியாபாரியால ஒரு இரநூறு லிட்டர் வாங்க முடியும் ஒரு பேரல்ல. அதை விட பெரிய வியாபாரி பத்து பேரல் வாங்க முடியும். இப்படியான வியாபாரிகள் லேயர் அடிப்படையில தான் இருக்கிறாங்க. இந்த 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 அடிப்படையில வருகிற கீழ்மட்டத்துல இருக்கிற கடைசி வியாபாரி இருக்காரு பார்த்தீங்களா, அந்த நம்ம கண்ணுக்குட்டி ஆஹ் kallakurichi யில கைது செய்யப்பட்டாரு. அவர் அவர் மேலே ஆளுங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லிட்டர் வாங்கக்கூடியவங்க. இப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து ஆஹ் சரியான கேனை பயன்படுத்தி வாங்குறது இல்லை. அவசர காலத்துல வேற ஏதாவது பூச்சி மருந்துகள் பிடிச்சி வச்சிருக்க கேனு, அது மாதிரியான கேன்கள் எதனா கிடைக்குதுன்னா அதுலயும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கலந்து கொடுக்கும்போது தான் ஒரு கேன்லேருந்து இரநூறு பேர் இரநூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் குடிக்கிற அளவுக்கு சாராயம் கலந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கலந்து கொடுக்கறதுனால தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. ஆனா இன்னும் வரைக்கும் அரசு என்னன்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறை வந்து இது எதனால இறந்தாங்க உயிரிழப்பு அப்படின்னு சொல்லவே இல்லை. அது சொல்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது.
இல்ல, மெத்தனால் கலந்த சாராயம் அப்படின்னு சொல்றாங்க, மெத்தனால் கலந்த சாராயம், அதனால மெத்தனாலை வந்து இது பண்ணணும்.
ஆஹ் இப்ப நீங்க வந்து உறுதியா உறுதியா அதை சொல்லலை, உறுதியா அதை சொல்லலை. ஏன்னு கேட்டா இப்ப அந்த கண்ணுக்குட்டி உட்பட அவங்க குடும்பத்துல ஒரு பெண்கள் உட்பட மூணு பேரை கைது பண்ணிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டா யாரு வியாபாரின்னு தெரிஞ்சிடும். நீ வியாபாரி கண்டுபிடிச்சுன்னா எந்த அரசியல் பின்புலத்தோட இருக்கிறார் அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அதுக்கு பிறகு இது நெட்வொர்க் இங்கேருந்து வருதுன்னா கண்டுபிடிக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. இப்போ அவர் கேட்டாலே அவர் சொல்லுவார் யார்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்னு. யார்கிட்ட வாங்கிட்டு வந்தான்னு சொல்லி அவரை பிடிச்சிங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா எங்கேருந்து வருதுன்னு சொல்லுவார். ஆந்திரால வருது, கேரளால இருந்து வருது, கர்நாடகால இருந்து வருது, இங்கேருந்து வருதுன்னு சொல்லுவார். இது நெட்வொர்க் கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் கிடையாது. ஆனாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நம்ப முடியும். ஏன்னா பெரிய அரசியல் தலைவர்கள், எம்எல்ஏ, எம்பி இது மாதிரியான தொடர்புகள் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டீங்கன்னா அடுத்தடுத்து உயிரிழப்பை பெருமளவு தடுக்க முடியும்.
இப்போ இந்த இதன் மீதான எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள் இருக்குது. இப்போ எடப்பாடி நேரடியா போயிருக்கிறாரு, இது வந்து சாராய ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை சொல்றாரு வந்து இந்த வழக்கு வந்து தமிழ்நாடு அரசு விசாரிச்சா அதுல வந்து உண்மை வெளிவராது, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, மத்திய அரசு ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. பிரேமலதா சொல்றாங்க உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணம், அவங்க வந்து அவங்களே கள்ளச்சாராயத்தை போய் குடிச்சு செத்து போயிருக்கிறாங்க, அதை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்குது, இப்படியான விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வழக்கு எனக்கு வந்து சிபிசிஐடி, சிபிஐ இது மேலெல்லாம் அந்த பெரிய நம்பிக்கையே இல்லை. சாதாரணமா நம்முடைய தமிழ்நாடு போலீஸ் கிட்ட கொடுத்தாலே இந்த வழக்கு ஒரு பெரிய அளவு விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை கைது செய்து எல்லா நடவடிக்கை எடுப்பாங்க. ஆவின் பால்ல இப்படி நடந்ததா ஒரு சொல்றாங்க. இருந்தாலும் கூட அதை வந்து சிபிசிஐடி தான் அந்த வழக்கு பதிவு பண்ணிச்சு. அதுல இருந்து யாரையும் கைது பண்ணாங்களே தவிர இன்னும் நானூத்தி எழுபத்தஞ்சு பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஆனாலும் கூட அது அது ஒரு நடவடிக்கை இல்லை, விடுதலை பண்ணிட்டாங்க அவங்கள. அந்த மாதிரியான சூழல் தான் தொடர்ந்து ஏற்படும். அந்த வழக்கு இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு போலீஸை விசாரிக்கலாம். பிரேமலதா சொல்றது ஓரளவு ஏற்கத்தகுந்ததாக இருக்குது. குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கறது என்கரேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கு. அது உண்மைதான், வரவேற்க வேண்டிய விஷயமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அதனால நம்ம அதை உடனடியா தடுத்து நிறுத்தணும்.
ஓகே.
இப்படி என்கரேஜ் பண்ணக்கூடாது. அண்ணாமலை கூட ஏதோ சொல்றதை தவிர அவங்களும் பிஜேபி சார்பில் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இதெல்லாம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க குழந்தைகள் இருக்கிறாங்க, மனைவி குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு தேவை தானே அது.
இது இது வந்து அவர்களுக்குள்ளான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதை செய்யாம அரசாங்கம் பத்து லட்சம் கொடுக்குறேன், அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுன்றது ஏற்றுக்க முடியாதுதான் தோழர். இது இதற்கான விழிப்புணர்வு குடும்பம் இருக்குதான், எல்லாருக்கும் குடும்பம் தான், குடிக்காரர்களுக்காக குடும்பம் இருக்குதான், குடும்பம் இல்லாமலாம் இல்லை. ஆஹ் அதை வந்து அரசாங்கம் மாற்றத்துக்கு வேற வழி ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
இப்போ அங்க நிறைய அதிகாரிகளை மாத்திருக்கிறாங்க. இப்போ சரவண்குமார் கலெக்டரை மாத்திருக்கிறாங்க, மாத்திட்டு அதுக்கு பிறகு வேற ஒரு கலெக்டரை கொண்டு வந்திருக்கிறாங்க. பிரசாந்த் அப்படின்னு ஒரு புதிய கலெக்டர் வந்திருக்கிறாரு. எஸ்பி சதுர்வேதி அப்படின்னு ஒரு புதிய எஸ்பியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிகாரிகள் எல்லாம் மாற்றுவதற்கான தேவை என்ன? உயர் மட்டங்கள்ல இருந்து கீழே வரைக்கும் எஸ்ஐ வரைக்கும் மாத்திருக்கிறாங்கல்ல, என்ன காரணம்?
இல்ல, இது இது சரவண்குமார், எஸ்பி, மற்றபடி டிஎஸ்பி, வட்டாட்சியர் இவங்களெல்லாம் மாத்துறது அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா அந்த மாவட்டத்துக்கு அதிகாரிகளை மாத்துது. ஏன்னா அந்த அதிகாரிகள் இந்த அந்த மாவட்டத்தை பொறுத்தவரையும் அந்த அதிகாரிகளுக்கு இந்த மாவட்டத்துல என்னென்ன எங்கெங்க நடக்குதுங்கிற எல்லா தகவலும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட இது போன்ற பெரிய சம்பவங்கள் நடக்கும்போது தான் அவர்கள் தங்களை வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. அதனால ஒட்டுமொத்த அதிகாரிகளை மாற்றி அதிகாரிகளுக்கு இன்னும் தண்டனையை கூடுதலாக்கணும். அதிகாரிகளுக்கு தண்டனையை கூடுதலாக்கினா மட்டும்தான் இது போன்ற குற்ற செயல்களை தடுக்க முடியும். அதனால இப்ப கலெக்டர் மாத்துறது, எஸ்பி மாத்துறது இதெல்லாம் ஒன்றும் பெருசா சொல்லி பேசிக்க வேண்டியதில்லை. அதிகாரிகளை மாத்துறது நம்ம வரவேற்கிறோம். இன்னும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் ஒரு முறை மாற்றி பாருங்க, அந்த மாவட்டம் சிறந்த நிர்வாகமா மாறி அமையும்.
இப்போ கடந்த முறை, கடந்த ஆண்டு இது மாதிரி மே மாதம் செங்கல்பட்டுலையும் விழுப்புரத்துலையும் நிறைய பேர் இறந்தாங்க, இருபத்தேழு பேர் இறந்தாங்க அப்படின்னும் போது அரசாங்கம் ரொம்ப வேகமாக நடவடிக்கை எடுத்தாங்க. நிறைய பாண்டிச்சேரியில இருந்தெல்லாம் மெத்தனால் கொண்டு வந்த, கடத்தி கொண்டு வந்த நபர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. நிறைய பேர் பதுக்கி வச்சிருந்ததெல்லாம் பிடிச்சி நம்ம பார்த்தோம். தொலைக்காட்சிகள்லேயே நிறைய வீடியோக்கள் வந்தது. மொத்த மொத்தமாக கைப்பற்றி அவங்கள வந்து அதை கீழே ஊற்றி அழிச்சது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நடந்தது. ரொம்ப தீவிரமாக அந்த பகுதியில் நடந்தது. ஆனால் இப்போ மறுபடியும் இந்த வருஷம் அப்படி ஒன்று நடக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு மாதிரி தெரியுது அவங்களுடைய பார்வையில்?
ஒட்டுமொத்தமா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது ச சாராயத்தை கொண்டு வந்து அழிக்கிறது, குழியில கொண்டு வந்து கொட்டுறது, இதெல்லாம் பாக்குறீங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கள்ள சாராயங்கள் இந்த மாதிரி பிடிக்கிற சாராயங்கள்லாம் வந்து அழிக்கிறதுன்றது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடர்ந்து நடைபெற்று வருது.
நூற்றுக்கணக்கான பேர் கைது செஞ்சாங்க போன முறையெல்லாம்.
இல்ல இப்ப நீங்க நாளைக்கு பாருங்க, kallakurichi மாவட்டத்துல இருநூறு பேருக்கு மட்டும் கைது பண்ணுவாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது பேருக்கு மேல கைது பண்ணுவாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துல எழுபத்தஞ்சு பேர் கைது பண்ணுவாங்க. இது வந்து இது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்தபடியாக இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் மாறுறதுக்கு இல்லை, இது வழக்கமா நடக்கிறது தான். இதனால இன்னும் இது மட்டுமே போதாது. இதுக்கு சாராயம் வருவது இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப இதை மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் இளைஞர்கள், அதாவது சின்ன வயசுல இருக்கிற அதிகாரிகள் வராங்கல்ல, அவங்கதான் துடிப்போடு இருப்பாங்க. ஆனா அவங்கள முதிர்ச்சி அடைந்தவங்க, அனுபவமிக்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி ஆஹ் இது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுறதுதான். நீங்க இன்ன வரைக்கும் பிளாக் கவர்மெண்ட் நடத்துற டாஸ்மாக்ல பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க இல்லையா, அதை கூட தடுத்து நிறுத்த முடியல. அதுக்கு அதுல கூட நாளைக்கு இந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்படலாம், இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படலாம். ஆஹ் அப்ப வந்து அந்த நேரத்துல வந்து அது எல்லா கடைகளும் பத்து மணிக்கு சரியா மூடிடணும், பார்கள்லாம் திறந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அப்ப சட்டம் போடுறது பிரயோஜனம் இல்லை. இப்பல இருந்து அதுக்கான முயற்சிகளை அரசாங்கம் மேற்கொண்டுச்சுன்னா வரவேற்க வேண்டியதுதான்.
முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல இருந்து வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், கிழக்கு பாகுபாடு இல்லாமல் எல்லா பகுதிகளிலும் கள்ளச்சாராயம் அப்படின்றது இருந்தது. கள்ளச்சாராய மரணம் கள்ளச்சாராய மரணம் என்பதும் நிறைய பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் படிப்படியாக குறைந்து வந்து விட்டது. மேற்கு மாவட்டங்கள்ல, மத்திய மாவட்டங்கள்ல, தெற்கு மாவட்டங்கள்லாம் இப்போ பெரிய அளவில் அது இல்லை, குறைஞ்சிருச்சு. ஆனால் வட மாவட்டங்கள்ல மட்டும் தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு இல்லையா, என்ன காரணம்?
அதாவது இப்ப தனியார் விற்கிற சாராயத்துக்கும் அரசாங்கம் விற்கிற சாராயத்துக்கும் விலை வித்தியாசம் அது வந்து நிறைய இருந்துச்சு. இப்போ விலை விசா வித்தியாசம் கிட்டத்தட்ட டாஸ்மாக் நெருங்கி வந்துடுச்சு அப்படின்றதுனால நிறைய பேர் அந்த சாராயம் விற்கிற தொழிலை விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வட மாவட்டங்கள்ல அப்படி இல்லை, கூலி தொழிலாளிகள் நிறைந்தது, அவர்கள் இப்படியே சாப்பிட்டு பழக்கப்பட்டாங்க. அது இல்லாம இந்த பகுதி வந்து ஆந்திராவுக்கு மிக அருகில் இருக்கிறதுனால இங்க இருக்கிற மருந்து மருந்து கம்பெனிகளுக்கு வரக்கூடிய ஆல்க ஆல்கஹால் பொருட்கள் இது மாதிரி இதெல்லாம் கிடைக்கிறதுனால இந்த சாராயத்தை தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா விழுப்புரம், கடலூர், இன்னும் சொல்ல சில பகுதிகளில் குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க நாளைக்கு காலைல கைது பண்ணாலும் கூட அடுத்து ஒரு ரெண்டு நாளுக்குள்ள வேற ஒரு பகுதியில அந்த சாராய விற்பனை நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை தடுக்க முடியாது. அதை தடுக்கணும்னா அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கான ஒரு தொழிலை ஏற்படுத்தணும். அவனுக்கு இந்த தொழிலை தவிர வேற தொழில் தெரியாது. மம்முட்டி எடுத்து வயல்வெளியில வேலை செய்ய தெரியாது, செங்கல் சூளையில போய் வேலை செய்ய தெரியாது, வீடு கட்டுற கட்டிட மேஸ்திரி வேலை செய்ய தெரியாது. அதுக்கான அவர்கள் தொழில் மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இருக்குது. அப்படி மாற்றி அமைச்சால் மட்டும்தான் அவர்கள் அந்த தொழிலை நிரந்தரமாக செய்வதிலிருந்து வெளியில வருவாங்க. அவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா, வியாபாரம் பண்றவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா குடிக்கிறவங்க இடத்த தேடி தேடி அலைஞ்சு ரெண்டு நாள் மூணு நாள் தேடி அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் குடிக்கிறதே விட்டுருவாங்க. இது வந்து தனி மனிதனாக யாரும் செய்ய முடியாது, அரசாங்கம் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஆஹ் அப்ப அரசாங்கம் இதுக்கான வேலைகளை செய்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம்.
ஓகே, இப்போ நீங்க விற்பனை செய்யறது குறித்து சொல்றீங்க. ஆனா பல இடங்கள்ல கள்ளச்சாராயம் அங்கே காய்ச்சி விற்பனை செய்யறதும் நடந்துட்டு தானே இருக்குது. இப்போ ஆந்திராவில இருந்து வர்றதை தடுத்தாலும் கூட, பாண்டிச்சேரியில இருந்து வர்றதை தடுத்தாலும் கூட காய்ச்சி விற்பது அப்படிங்கிறது நடந்துட்டு தானே இருக்கும்.
இல்ல, காய்ச்சி விற்பனை பண்றது kallakurichi மாவட்டத்துல இருக்கிற கல்வராயன் மலை போன்ற பகுதிகளில் தான் நடக்குதே தவிர மற்றபடி விழுப்புரத்துல இருக்கிற, கடலூர்ல இருக்கிற எல்லா பகுதியிலும் இது நடக்கிறது கிடையாது. அது ஒரு காலத்துல இருந்துச்சு தவிர இப்ப ஒரு இடத்துல இருந்து புகை வருதுனாலே போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நம்ம காய்ச்சறதுல ரொம்ப சிரமம் இருக்குங்கிறதுனால தான் இது மாதிரி மெத்தனால் எத்தனால் கலந்து போ சர சாராயத்தை வாங்குறது, ஆல்கஹாலை வாங்குறது, பிராந்திக்கு போகிற மூலப்பொருட்களை வாங்குறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. காய்ச்சறதுன்றது அவ்வளவு சாதாரணமா கிடையாது. ஒரு ஊருக்குள்ள சாராயம் காய்ச்சறாங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல போக வரும், எங்க காய்ச்சறாங்க இடத்த கண்டுபிடிச்சிடலாம். உடனடியாக நினைச்சு ஒரு ஒரு மணி நேரத்துல காய்ச்சி சாராயத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாது. அதுக்காக ஒரு பத்து நாள் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்க வேண்டியது. அதனால அது காய்ச்சறதுங்கிறது மலைப்பகுதிகள் தான், யாரும் வர முடியாத பகுதிகளா இருக்குது. அந்த மாதிரி பகுதிகளில் தான் அந்த காய்ச்சற வேலைகள் ஈடுபடுவாங்க. குறிப்பா கல்வராயன் மலை பகுதியில ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா காலால் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் மேல போய் ஒரு நானூறு லிட்டர், ஆறுநூறு லிட்டர், ஐநூறு லிட்டர் சாராயம் அழிக்கிறது தொடர்ச்சியாக செய்திகள்லையும் வீடியோக்கள்லையும் பார்க்க முடியும். ஆனா எல்லா ஊர்கள்லையும் காய்ச்சறாங்கன்னு கேட்டா இல்ல. இது மலைப்பகுதிகள், மலையை ஒட்டி இருக்கிற பகுதியில் மட்டும்தான் காய்ச்சுவாங்க. இந்த மலையை சாராத பகுதிகளில் இந்த மாதிரி கள்ள சாராயம் தான் பெரிய அளவில் விற்பனை பயன்படுது.
ஓகே, இப்ப தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைகள், ஒரு முதல்வர் வந்து இப்ப அதிகாரிகளை மாற்றியிருக்கிறார், நிறைய அதிகாரிகளை மாற்றியிருக்கிறார். இது இல்லாம மருத்துவமனைகள் எல்லாம் ஆக்டிவா வேலை செய்யறதுக்கான வேலைகளை வந்து மா சுப்பிரமணியம் அவர் இயங்கிட்டு இருக்கிறார். பகுதியில வந்து ஏவே வேலு, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இழப்பீடு தொகை வழங்குறது ரொம்ப வேகமா, நேற்றிலிருந்து ரொம்ப வேகமா அரசு இயந்திரம் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த அரசின் செயல்பாடுகள் இப்படி ஏவாவேல் சொல்லும்போது இந்த இது தவிர்த்திருக்க வேண்டியதுதான், இது தவறு தான் அப்படின்றத ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு இப்ப நடவடிக்கை எடுக்கிற வேலைகளை நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு பாக்குறீங்க?
இல்ல, ஏவாவேலு சொல்றது ஒரு வகையில சரிதான். நாங்கள் தவறு தான் செஞ்சிட்டோம், கண்காணிக்கவில்லை, கட்டுப்படுத்தவில்லை, இப்படி ஒரு தவறு நடந்து போச்சு சொல்லி ஒத்துக்கிறதை வரவேற்கிறோம். ஆனால் இது இந்த இந்த வேகமும் விவேகமும் இந்த இந்த ஒரு சம்பவத்தில் மட்டும் நின்று கூடாதுங்கிறது தான் என்னை போன்றவர்கள் கருதுகிறார்கள். தொடர்ந்து இதற்கான பணிகளை முடக்கி விடுவது. இது மட்டும் இல்ல, மற்ற அருகில் இருக்கிற மாவட்டங்கள் சேலம், kallakurichi, கடலூர், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டங்கள்ல நாளையிலிருந்து கூட அந்த ஒரு பணியை வேகப்படுத்துங்க. சாராயம் விற்பதை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுத்தினீங்கன்னா இது போன்ற உயிரிழப்புகளை தடுக்க முடியாது. இந்த ஒரு நாள் மட்டும் தமிழக அரசு சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லி பாராட்டி முடிச்சிட முடியாது. ஆஹ் தமிழக அரசு தொடர்ந்து யார் ஆட்சியில வந்தாலும் சரி, அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, வெகுஜன மக்கள், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பம் இருக்குல்ல, குடும்பத்தை பார்க்கணும்ல, அந்த குடும்பத்தை மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் குடிப்பவர்களை கூட்டு மறுவாழ்வு இல்லங்களை அமைத்து அவர்களை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பும் கடமையும் அரசுகளுக்கு உண்டு. அதை அரசுகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதனால ஒரு நாள் அரசாங்கம் செஞ்சுருக்கிறதுனால உடனே பாராட்டுறது, நாளைக்கு வேற மாதிரி திட்டுறது அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது யாருக்கும். அதனால இது இதை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியா செய்யணும். நாளையிலேருந்து கூட மற்ற மாவட்டங்களில் வேலையை ஆரம்பிங்க, செய்யுங்க, வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆஹ் ஆனா அரசு இன்னைக்கு மட்டும் செய்யறது, நாளைக்கு மட்டும் கைது பண்றது அப்படிங்கிற நடவடிக்கையிலேருந்து தொடர்ச்சியா வெளியில வந்து தொடர்ச்சி இந்த மக்கள் மேல் அக்கறை கொண்டு இந்த இலவச பேருந்துகளை எப்படி கொடுத்தார்களோ, மகளிர் உரிமை தொகை எப்படி கொடுத்தார்களோ, மாணவர்களுக்கு சிற்றுண்டி எப்படி கொடுத்தார்களோ, அதுபோல் இந்த கள்ள சாராயத்தை ஒழிப்பதற்கு ஒரு துறையை உருவாக்கி அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை திருத்த வேண்டிய அவசியம் அரசுக்கு.
இப்ப நிறைய தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.